திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. குறள் பதினாறு. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. விளக்கம்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. கதை: மழைத்துளியின் சாகசம். ஒரு சின்ன மழைத்துளி மேகத்தில் இருந்து கீழே விழுந்தது. ஐயோ, நான் இன்று எங்கே விழப்போகிறேனோ என்று நினைத்தது. கீழே பசும்புல் தலையை உயர்த்தி, வா மழைத்துளியே, என்னை நனைத்து வளமாக்கு என்று கூப்பிட்டது. மழைத்துளி அதன் மீது விழுந்து புல்லின் வேர்களுக்கு தண்ணீர் கொடுத்தது. பசும்புல் மகிழ்ச்சியாய், நீ இல்லாவிட்டால் நான் வாடி இறந்திருப்பேன் என்றது. மழைத்துளி சிரித்தது, எனக்கு உன்னைக் காப்பதே பாக்கியம் என்றது. பாடம்: சிறிய மழைத்துளி பெரிய பணியைச் செய்கிறது.